ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம மதுரையில் தமுக்கம் மைதானத்தில் இருக்கோம். ஸோ இங்கே வந்து புத்தக திருவிழா நடக்குது. ஸோ இங்கே ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம திருவள்ளுவர் ஐயாவுடைய இந்த படத்தை வச்சு இவங்க வந்து வரவேற்கிறாங்க. ஸோ இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா இந்த புத்தகங்கள் மாதிரியே நல்லா அழகாக வந்து வடிவமைச்சிருக்காங்க. நம்ம தமிழ் காப்பியங்கள் எல்லாமே, சிலப்பதிகாரம், குண்டலகேசி, தொல்காப்பியம், இந்த மாதிரி இது எல்லாமே ரொம்ப அழகாக வந்து வடிவமைச்சிருக்காங்க. உள்ளே வந்து என்ன புத்தகங்கள் இருக்குது, அது எப்படிலாம் கிடைக்குது, ஸோ மக்கள் அதை எப்படி ரசிக்கிறாங்க, அதெல்லாம் பார்க்கலாம் வாங்க.
நம்ம எஸ்எஸ் கிரியேஷன்ஸ் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க தொடர்ந்து வந்து புத்தக திருவிழா பார்க்கலாம். இது வந்து வருகின்ற பதினைந்தாம் தேதி வரை இது வந்து நடக்குது. காலையிலேருந்து நைட் வரைக்கும் இருக்கும். நாங்கள் வந்தது வந்து பத்தாம் தேதி
புதன்கிழமை ஈவினிங், செம்ம மழை வெளியே, அந்த மழை சத்தத்துடன் இங்கே வந்து பேசிட்டு இருக்கோம்.
இங்கே ஏராளமான ஸ்டால்ஸ் இருக்குது, எக்கச்சக்கமான புத்தகங்கள் இருக்குது. ஸோ அதில் ஒரு ஸ்டால் நம்ம போய் பார்க்கலாம் வாங்க.
ஸோ இங்கே வந்து இப்போ நம்ம இங்கே ஒரு கங்கா ராணி பதிப்பகம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஸோ இங்கே சில புத்தகங்கள் வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, அதை நான் சொல்ல விரும்புகிறேன். ஜென்ரிக்கான நார்மலான புத்தகங்கள் தான். இப்போ நம்ம ஒரு வேலை செய்கிறோம், பட் வந்து அந்த வேலை செய்கிறப்போ இப்படி முடிக்கணும், நம்ம இப்படி சம்பாதிக்கணும், இப்படி நம்ம தொழில் வளர்ச்சி அடையணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றாங்க. பட் அதில் வந்து நிறைய கவன சிதறல்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கும். இப்படி பண்ணலாமா, இல்லை இப்படி பண்ணிடுவோமா, இல்லை அப்படி பண்ணிடுவோமா, ஐயோ இது பண்ண வேணாம் நம்ம அது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கவன சிதறல்கள் வந்து நிறைய இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. கான்சன்ட்ரேஷன் இருக்கணும், ஒரே நிலை, அதை மட்டுமே நோக்கி நம்ம வந்து வேலை பண்ணணும் அப்படின்னா அதற்கான மைண்ட் செட் வரணும் நமக்கு. அப்போ தான் அந்த வேலை பார்க்க முடியும். அதற்கான ஒரு புத்தகம், அந்த மைண்ட் செட் வரணும்னா ஒரு புத்தகம் இருக்குது, அதை நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா செட் ஆகும். இங்க பாருங்க, கர்மமே கண்ணாக. ஸோ இந்த புத்தகம் வந்து நீங்கள் படிக்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு இது இவங்க வந்து கூட்டிகிட்டு போவாங்க, எப்படிலாம் நம்ம வந்து நம்ம மைண்ட் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நல்லா படிக்கணும். நீங்கள் சும்மா ஏனோ தானோன்னு படிக்கக்கூடாது. இதில் வந்து நீங்கள் நல்லா தெளிவாக இவங்க வந்து எழுதியிருப்பாங்க, கர்மமே கண்ணாக அப்படின்னு. அந்த கான்சன்ட்ரேஷன் நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு வேலையை நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் ஜெயிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு புக் இங்கே இருக்குது. ஸோ இந்த புத்தகம் நம்ம வாழ்க்கையை வந்து சீர்படுத்துவோம், நம்ம வேலைகளை. ஸோ இந்த மாதிரி ஒரு புக் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று வந்து நம்ம அம்புலி மாமா வந்து படிப்போம். அம்புலி மாமா வந்து படிக்கிறப்போ விக்ரமாதித்தன் கதைகள் வந்திருக்கும், சரிங்களா? நான் அதுக்காக வெயிட் பண்ணுவேன், அந்த இது அந்த சீரீஸ் வந்து அடுத்தடுத்த பப்ளிக் அந்த புக்கு வருமேன்னு சொல்லி. இப்போ அந்த புக் அந்த கதைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு தொகுப்பாக கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. அதாவது வந்து விக்ரமாதித்தன் வந்து வேதாளத்தை வந்து பந்தாடுவார், அப்புறம் சோல்டரை போட்டு கொண்டு போவார். அப்போ அது ஒரு கதை சொல்லணும். அந்த கதை முடிவில் வந்து மூன்று கேள்விகள் கேட்கப்படும். அந்த கேள்விகள் வந்து ரொம்ப பிரில்லியண்டாக ஆன்சர் பண்ண வேண்டியிருக்கும். அந்த கதைகள் நம்ம வந்து அவர் சொல்ல சொல்ல ஃபுல்லாக நம்ம படிச்சிருவோம், ஆனால் நமக்கு அந்த ஆன்சர் வராது. அதுக்கப்புறம் விக்ரமாதித்தன், இவர் தான் விக்ரமாதித்தன், அவர் வந்து அதற்கான பதில் சொல்லுவார். அந்த மூணு கேள்விக்கான பதில் சொல்லுவார். அது நமக்கே ஆச்சரியமா இருக்கும். ஒரு சில கதைகள்லாம் நம்மளே பதில் சொல்லிடுவோம், ஒரு சில நம்மளால சொல்ல முடியாது. ஆனால் அவர் வந்து ரொம்பவுமே பிரில்லியண்டாக சொல்றாரு. அவர் அந்த பிரில்லியன்சி நமக்கு வரும் இந்த கதைகள் நம்ம படிக்கிறப்போ, சரிங்களா? ஸோ இந்த புத்தகம் வந்து கிடைக்குது. இது எவ்வளோண்ணே? டூ ஹண்ட்ரட், இருநூறுவா தள்ளுபடி போக இருநூறுவா. இது வந்து தொகுப்பு இருக்கு, கிட்டத்தட்ட எழுபது கதைகளுக்கு மேல இருக்கு, நிறைய இருக்கு. ஸோ ஒரு அறிவுபூர்வமான கதைகள், அதுக்காக சொல்ல வந்து. ஸோ இதுவும் நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, பட்டுக்கோட்டையார் அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஐயா அவர்களுடைய பாடல்கள் எல்லாமே ஒரு தொகுப்பா போட்டிருக்காங்க. ஸோ நிறைய கருத்துக்களுடன் எழுதக்கூடியவர். அப்புறம் வந்து கிராமத்து அந்த இது அது அந்த இதுவும் இருக்கும் அவருடைய பாடல்கள்ல. அதே சமயத்தில் கருத்துக்களும் இருக்கும். பழைய படங்கள்ல இருந்து நிறைய வந்து எழுதியவர் இவர். ஸோ இவருடைய புக்கு இங்கே கிடைக்குது. இந்த மாதிரி வந்து நிறைய அறிவுபூர்வமான குழந்தைகளுக்கான நல்ல புத்தகங்கள் இங்க பாருங்க. அதாவது விவேகானந்தர் வந்து நம்ம வந்து விவேகானந்தர் வந்து கோட்ஸ் தான். ஸோ அதாவது வந்து எண்ணம் செயல் எப்படி இருக்க வேண்டும் சொல்லி ஒரு என்ன சொல்றது பழமொழி அந்த மாதிரி இருக்கும். இப்போ நான் ஒன்று சொல்றேன் பாருங்க. மக்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், நீ செயலில் உறுதியாக இரு, உன்னை உலகம் போற்றும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அதை பேஸ் பண்ணி ஒரு கதை இருக்கும். அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து கோட் மட்டும்தான் பார்ப்போம். பட் வந்து அந்த கோட் பேஸ் பண்ணி கதை இருக்கு. ஸோ அது வந்து இங்க இதுல இருக்கு. இங்க வாங்க பாருங்க. ஸோ அது போக வந்து இங்க பாருங்க, கள்வனின் காதலி கல்கியுடையது சிறிய வடிவில் இருக்கு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லா நிறைய விஷயங்கள், அதாவது சொல்ல சொல்ல நம்ம சொல்லிட்டே போகலாம். நிறைய புத்தகங்கள் இருக்கு.
யார் நீ அப்படிங்கிற ஒரு புத்தகம் இருக்குது. நத்திங் பட் இது வந்து செல்ஃப் அனாலிசிஸ் தான். அதாவது வந்து உன்னை அறிந்தால் நீ உலகை ஆளலாம் அப்படிங்கிற பாட்டு கேட்டிருப்பீங்க. ஸோ இந்த புத்தகம் வந்து சோம வள்ளியப்பன் எழுதியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி புத்தகங்கள் கிடைக்கிது. அதே போல் இன்னும் நிறைய பிஸ்னஸ் டிப்ஸு, சொல்வதெல்லாம் பொய், தடை ஏதும் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்து நிறைய அது என்னது நாவல்கள், நாவல்கள்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து தேடிக்கொண்டே இருக்கின்ற நாவல்களெல்லாம் இங்கே வந்து வச்சுருக்காங்க. பாருங்க, வரலாற்று சம்பவங்கள் இதை எல்லாமே கூட புத்தகமாக நீங்கள் வந்து இங்கே படிக்கலாம். ஸோ இருவர் அப்படின்னு சொல்லி ஒரு படம் எடுத்தாங்க. மேபி இதை பேஸ் பண்ணி தான் அவர் எடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி புத்தகங்கள் எல்லாமே கிடைக்குது. இன்னும் நிறைய வந்து எல்லாமே இங்கே வந்து கொஞ்சம் நல்ல கலவையாக வந்து நிறைய புத்தகங்கள் இந்த பதிப்பகத்தில் வந்து அந்திமலை அப்படிங்கிற ஒரு ஸ்டாலில் வந்து கிடைக்குது. இன்னும் நிறைய புக் ஸ்டால்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லா விதவிதமான புத்தகங்கள் இருக்குது. எந்த புக் வேணாலும் எடுத்துக்கோங்க, நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான். ஸோ அந்த மாதிரியும் இருக்குது. இன்னொரு ஸ்டால் பார்த்தேன்னா அங்கே எந்த புக் வேணாலும் எடுத்துங்க, நூறுரூவா கூட போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து புத்தகங்கள் வந்து நிறைய இருக்குது. அதாவது நம்ம வந்து எல்லாத்தையுமே இப்போ நம்ம காட்ட முடியலை. இன்னொரு இங்கே பாருங்கள், ட்ரீம் வேஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. நிறைய புத்தகங்கள் இருக்குது. அப்பா, பிரகாஷ் புக்ஸ், சீசன் புக்ஸ், அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன ஃபுட்டு, ஃபுல்லாக ஃபுட்டு பற்றி வந்து நிறைய வந்து புக்ஸ் இருக்குது. ஸோ அதுவும் இருக்குது.
ஸோ இந்த புத்தக திருவிழா வந்து வருகின்ற பதினைந்தாம் தேதி வரை தான், செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வரை காலையில் வந்து ஒரு பத்துலேருந்து இரவு வந்து ஒரு ஒம்பது மணி வரைக்கும் நடக்குது. ஸோ இங்கே ஃபுட் கோர்ட்டும் இருக்குது. மாலை நேரங்களில் வந்து கலை நிகழ்ச்சிகளும் நடக்குது. ஸோ வந்து உங்களுக்கு புத்தகங்களும் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஈவினிங் போல் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டும் இருக்குது. ஸோ வருகின்ற பதினைந்தாம் தேதி வரை தான், மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்கள் வந்து கிடைப்பதற்கு நீங்கள் வந்து இந்த எஸ்எஸ் கிரியேஷன்ஸ் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.